இந்த பெண்ணுக்கு 2 பேர் கூட பழக்கம் இருந்திருக்கு. ஸோ இதில் இப்போ ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். இதுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்தவன் என்கிட்ட இந்த பெண் நிறைய ஏமாத்தி பணம் நகை எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க. அதனால அந்த பெண்ணை இவன் கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது போகுது. பட் இதில் ஒரே ஒரு கேள்வியை காவல்துறை எடுத்து வச்சாங்க அப்படின்னா, இந்த dating app மூலம் தமிழ்நாட்டில் எவ்வளவு விஷயங்கள், எத்தனை பேரோட குடும்பங்கள் வீணா போகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிக்க முடியும். 2.5 வருஷமா இவங்க தனி வீட்டில இருந்து ஐடிக்கு வேலைக்கு போகாம இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னா இதுல எவ்வளவு சம்பாத்தியம் வரும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிக்க முடியும். தாய்மார்கள் யாரு, குழந்தைகள் எப்படி போனாலுமே இங்க இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு அதை பத்தி கவலையே கிடையாதுங்க. அவங்களுக்கு என்னன்னா காசு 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 காசு, இந்த பணத்துல கூட காசு பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, ஸோ அதை மாதிரி ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். இந்த dating ஆப்ஸை பற்றி ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ அப்படிங்கிறது போட்டிருக்கோம். இந்த dating apps வந்து எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி மாமா வேலை பார்க்குது, ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் பெட்ரூம் வரைக்கும் இந்த ஆப்ஸ் எப்படி வந்து எவ்வளவு மோசமான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பட் இன்னைக்கு ஏன் இந்த விஷயத்தை திரும்ப எடுத்து பேசுகிறோம் அப்படின்னா, சென்னையில் 2 நாளைக்கு முன்னாடி இந்த ஆப்பால் ஒரு பெண் வந்து 26 வயது பெண் ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க. பட் காவல்துறை சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து 2-3 பேர் கூட பழக்கம் இருந்தது, அதாவது கள்ளக்காதல் மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அதில் ஒருத்தவன் கோவப்பட்டு அந்த பெண்ணை கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கு அப்படிங்கிறது கொண்டு போகப்படுது. பட் உண்மை என்ன அப்படின்னா அது கிடையாதுங்க. இந்த பெண் இறந்ததுக்கு காரணமே இந்த ஆப் மூலமாக இவங்க நிறைய சம்பாதிச்சு அது மூலமாக ஆசை வந்து நிறைய விஷயங்களை செஞ்சு தான் அவங்க இறந்து போயிருக்காங்க. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இப்போ டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். பட் அதுக்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதை மாதிரி ஒரு பெண் வந்து இதை மாதிரி ஒரு அப்ளிகேஷன் பயன்படுத்தி அதனால் பாதிக்கப்படுறாங்க, அதனால் தமிழ்நாட்டில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் அதை தடுத்து தானேப்பா நிறுத்துவாங்க. கவர்மெண்ட் வந்து ஏன் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வீணாக போகணும்னு நினைக்க போகிறாங்க, அவங்களுக்கு என்ன இதில் லாபம் இருக்குது, கவர்மெண்ட் ஏன் இதை மூடி மறைக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வரலாங்க. அதுக்கு நான் சிம்பிளாக ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியட்ல வந்து இங்க இந்த ஆன்லைன் ரம்மி அப்படிங்கிற விஷயத்தை வந்து சட்ட போராட்டம் நடத்தி அதுக்கு வந்து நீதிமன்றம் போயிட்டு பேன் வாங்கினாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அது வந்து தடை செய்யப்பட்டது. பட் திமுக திரும்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க அதை ஃபைட் பண்ணி திரும்ப அந்த ஆன்லைன் ரம்மி விளையாடுறதை வந்து லீகலாக கொண்டு வந்தாங்க, எல்லாரும் விளையாடுற மாதிரி செஞ்சாங்க. இது ஏன் ஒரு அரசு செய்யணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அரசு ஏன் ஆன்லைனில் இளைஞர்கள் விளையாண்டு வீணாக போகிறத ஊக்குவிக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்பை ஏன் அரசு வந்து என்கரேஜ் பண்ணுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியும். வேற எதுவுமே கிடையாது, சிம்பிளா காசு தாங்க. இந்த பணத்துல கூட காசு பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். அந்த ஆன்லைன் ரம்மியவே இவங்க எதுக்கு திரும்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த ஆன்லைன் ரம்மி வச்சிருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன் அந்த ஓனர் இருப்பாங்கல்ல, அவங்க கூட ஒரு பெரிய டீலை பேசிக்கிட்டு நான் உனக்கு தமிழ்நாட்டில் பர்மிஷன் தரேன், எனக்கு இத்தனை கோடி கொடு அப்படின்னு பேசி பணத்தை வாங்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை ஆன்லைன் ரம்மி மூலமா கொல்றது, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை அதுக்கு அடிமையாக்கி அவங்களுடைய செல்வத்தை இழக்க வைக்கிறது அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த dating app இருக்குல்ல, அந்த ஆப்பை இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு நினைச்சாங்க அப்படின்னா இதனால தமிழ்நாட்டில் இவ்வளோ கிரைம் நடக்குது, இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, இவ்வளோ பெண்கள், இவ்வளோ இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, போதைக்கு அடிமையாகிறாங்க, பணத்தை இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக தடை அப்படிங்கிறத இதை மாதிரி dating ஆப்ஸுக்கு பண்ண முடியும். பட் என்ன பண்றாங்க இந்த திமுக அரசு அப்படின்னா, அவன்கிட்டையும் கொஞ்சம் காசை வாங்கிக்கிட்டு இவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. ஒருத்தவன் காசை வாங்கிக்கிட்டு இதை மாதிரி ஒரு வேலை பார்க்குறான் அப்படின்னா அது என்ன வேலை அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அதுதான் உண்மையாக லிட்ரலாக தமிழ்நாட்டில் அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ சென்னையில் நடந்த இந்த சம்பவத்தை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்போ தான் இந்த dating apps மூலம் என்ன நடக்குது, எவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு விஷயம் இது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சென்னை திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்த ஒரு பெண்ணுங்க நித்யா. அவங்க வந்து ஒரு 5 வருஷமா ஐடியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பட் இப்போ ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டிலேருந்து வெளில வந்துட்டு நான் வந்து தனியாக வீடு எடுத்து தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பத்தூர்ல தங்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி 2.5 வருஷமா அவங்க ஐடியில் வேலை பார்த்துட்டு இருந்தது உண்மைதான், வீட்டில இருந்து தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பட் ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் தனியாக வீடு எடுத்து தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பத்தூர்ல தங்கியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் அம்பத்தூர்ல தனியாக வீடு எடுத்து தங்கினாங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கே போகலங்க. அந்த டைம்ல தான் இந்த dating app மூலம் சம்பாதிக்கலாம், ஐடியில் போய் நம்ம கஷ்டப்பட்டு ராப்பகலாக கண் விழிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி நிறைய ஒரு சம்பளம் வாங்குறதை விட இந்த ஆப் மூலம் ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கலாம். ஒரு வீடியோ கால் பேசினா போதும், லைட்டாக ஃபேஸை காட்டினா போதும், லைட்டாக ட்ரெஸ்ஸை ஏதாவது அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி காட்டினா போதும், நிறைய சம்பாதிக்கலாம், ஒரு நாளைக்கு நிறைய பணம் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு அப்போதானே தமிழ்நாட்டில் அந்த டைம்லலாம் கொஞ்சம் இந்த dating apps அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா அறிமுகம் ஆகிட்டு இருந்த டைமு இந்த பெண்ணுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இவங்க வீடு தனியாக எடுத்து இதை மாதிரி அந்த dating apps நிறைய இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு பேசுறது. இதை மாதிரி இந்த பெண்ணுக்கிட்ட பேசணும் அப்படின்னா ஆப்போசிட்ல இருந்து பேசக்கூடிய பையன் வந்து இவ்வளோ காசு கட்டுவான். அதாவது ஃபேஸை மட்டும் பார்க்கணும், இல்லை 3 நிமிஷம் தான் பார்க்கணும், இல்லை கொஞ்ச நேரம் தான் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காசு கட்டுவான். அதை தாண்டி இன்னும் பர்சனலாக பார்க்கணும், பர்சனலாக பேசணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காசு கட்டுவான். இன்னும் முழுசாக பார்க்கணும் அப்படின்னா இன்னும் அதிகமாக காசு கட்டுவான். இதுதான் அந்த ஆப்போட வேலையே. இதுல சில பெண்கள் உள்ள தெரியாம போயிட்டு ஐயோ பின்னாடி வர முடியாம மாட்டிப்பாங்க. சில பெண்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இதுல தான் நல்லா சம்பாதிக்க முடியுது, நம்ம காலம் ஃபுல்லா கஷ்டப்பட்டு வெளியில போய் கஷ்டப்படுறதை விட இதுல ஈஸியா சம்பாதிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இதை வேலையா எடுத்து செய்யக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அப்படி ஒரு பெண் தான் இப்ப இறந்து போன அந்த நித்யா. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை மாதிரி நிறைய பேர்கிட்ட வந்து அந்த ஆப் மூலமா ஒரு நாளைக்கு 5 பேர் 6 பேர்கிட்ட பேசுறது, அது மூலமா நிறைய சம்பாதிக்கிறது, அதை மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை தாண்டி இந்த ஆப் மூலமா அறிமுகமான நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட டைரக்டா கான்டாக்ட் பண்றது, கான்டாக்ட் பண்ணி இதை மாதிரி எனக்கு வந்து பர்சனலா உங்களை பிடிச்சிருக்கு, நான் இந்த ஆப்பெல்லாம் தாண்டி உங்க கூட வந்து நிஜத்துலையும் பழகணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி சில பேர் கூட பழகி அவங்ககிட்ட இருந்து அவங்க வச்சிருக்க பணம் நகையெல்லாம் வந்து ஏமாத்தி அப்படியே அதை மாதிரி வாங்குறது, அதை மாதிரி இது மாதிரி விஷயங்கள் தான் கேள்விப்பட்டிருப்போமே. ஸோ அதை மாதிரி பணம் நகை அப்படிலாம் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி சந்தோஷ்குமார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டாக்டர் கிட்ட இவங்க பழகிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஆப் மூலமாக தான் உங்களுக்கு அந்த அறிமுகம் எல்லாமே கிடைச்சிருக்கு. 2.5 வருஷமா இவங்க தனி வீட்டில இருந்து ஐடிக்கு வேலைக்கு போகாம இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னா இதுல எவ்வளவு சம்பாத்தியம் வரும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிக்க முடியும். ஐடியில் அதுக்கே இவங்க ஆல்ரெடி வேலை பார்த்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஆல்ரெடி ஒரு நல்ல சம்பளம் தான் வாங்கியிருப்பாங்க. பட் அதை விட இதுல நல்ல சம்பளம் வருது, ஈஸியா வருது அப்படிங்கிறதுனால இவங்களுடைய மைண்ட் செட்டே மாறி ஒரு 2.5 வருஷமா இதை மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த 2.5 வருஷத்துல குறுக்க வந்த ஒரு நபர் தான் இந்த சந்தோஷ்குமார். அவர் வந்து ஒரு டாக்டர். ஸோ அவர்கிட்ட இதை மாதிரி பேசி பழகி அந்த ஆப் மூலம் நிறைய பணம் சம்பாதிச்சதை தாண்டி நேரடியாக பேசி பழகிறது, ஃபோன் பண்ணுறது, அதை மாதிரி சொல்லிட்டு அந்த சந்தோஷ்குமார்ட்டேருந்து பணத்தை நிறைய வாங்குறது, நிறைய நகையை வாங்குறது, இதை மாதிரி வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க கூட இருந்தது, அந்த வீடியோ கால் பேசுனது எல்லாத்தையுமே இந்த நித்யா அப்படிங்கிற அந்த பெண், 26 வயது பெண் தாங்க. ஸோ அவங்க வந்து வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுட்டு இப்படி இருந்திருக்காங்க. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த டாக்டர் சந்தோஷ்குமாருக்கு தெரிஞ்சிருச்சு, நம்மள்ட்ட இருந்த எல்லாம் போச்சு, இந்த பெண் நம்மளை ஏமாத்தி எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுகிட்ட திரும்ப இந்த சந்தோஷ்குமார் வந்து டாக்டர் அவர் கேட்டிருக்காரு, திரும்ப என்னை ஏமாத்திட்டா என் நகையெல்லாம் கொடு, என் பணத்தெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பட் அதுக்கு அந்த பெண் வந்து அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாமல் அடிக்கடி அந்த சந்தோஷ்குமாருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இப்போ காசு வேணும், அர்ஜென்ட்டாக இவ்வளோ காசு வேணும், நீ கொடுக்குறியா இல்லையா, நீ கொடுக்கல அப்படின்னா நான் வந்து உன் கூட இருந்த அந்த ஃபோட்டோ, அந்த பெண்ணுக்கு தான் எதுவுமே கிடையாது, ஸோ நான் ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையும் வெளியில் ஷேர் பண்ணிடுவேன், சோஷியல் மீடியாவில் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அந்த சந்தோஷ்குமாருக்கு இப்போ தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால அந்த ஆளும் வந்து பயத்தில் வேற வழியே இல்லாமல் அப்பப்போ பணம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருந்திருக்காரு. பட் என்ன அப்படின்னா அந்த சந்தோஷ்குமார்ட்டையும் ஒரு கட்டத்துக்கு மேலே பணம் அப்படிங்கிறது இல்லை. இந்த சம்பவம்லாம் நடக்கிறப்போ இவங்க வந்து அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அந்த நித்யாங்கிற பெண் வாழுறாங்க. சந்தோஷ்குமார் வந்து கொஞ்ச நாள் ஒன்றா வாழ்ந்து பார்த்துட்டு இதுக்கப்புறம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டாரு. இந்த கேப்ல இந்த சீனுக்குள்ள யார் வராங்க அப்படின்னா பாலமுருகன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அடுத்ததா அவர் இந்த ஆப் மூலம் வந்தாரா இல்லை அப்படிதான் வந்திருப்பாரு மோஸ்ட்லி. அவர் இந்த நித்யா கூட பழக ஆரம்பிச்சு நித்யா கூட வாழ ஆரம்பிச்சிடுறாரு. ஏற்கனவே பழகிட்டு இருந்த சந்தோஷ்குமாரை நித்யா கட் பண்ணி விட்டாங்க. இது ரெண்டும் இந்த கேஸ்ல நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். இதை தாண்டி அந்த ஆப் மூலம் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத காவல்துறை தான் கண்டுபிடிச்சி சொல்லணும். பட் காவல்துறை இந்த வழக்கே வேற மாதிரி திசை திருப்பி போயிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம எடுத்து இந்த விஷயத்தையே பேசுறோம். ஸோ அந்த பாலமுருகன் இருக்கார் இல்லையா, ஸோ அவரு கூட இப்போ வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ரீசெண்டாக ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அப்பா அம்மாலாம் வராங்க, ஒரு பெண் வந்து 2.5 வருஷமா தனியாக வீடு எடுத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லா அப்பா அம்மாவுக்கும் ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்கும்ல. இந்த பெண்ணும் முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சிருப்பாங்க. பட் சமாளிக்க முடியாத நேரத்தில் வந்து எங்கள் வீட்டிலேருந்து வராங்க, நீ ஒரு 4 நாளைக்கு இங்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலமுருகனை அங்கேருந்து அந்த நித்தியா அனுப்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அந்த பெண்ணோட வீட்டிலேருந்து வந்து வீடெல்லாம் பார்த்துட்டு, சே பொண்ணு வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுதுப்பா, செம்மையாக இருக்குப்பா, நல்லா லைஃப்பில் செட்டில் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு நினச்சிட்டு அவங்க திரும்ப போயிட்டாங்க. பட் திரும்ப இந்த பாலமுருகன் திரும்ப வீட்டுக்கு போகிறதுக்காக அந்த நித்யாவுக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்த்துருக்கான். பட் கால் எடுக்கவே இல்லை. இந்த கேப்பில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏற்கனவே இந்த நித்யா கூட தொடர்புடைய அந்த சந்தோஷ்குமார் அப்படிங்கிற டாக்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவ என்னப்பா நம்மளை நிம்மதியாகவே விட மாட்டா போலயே, நாளைக்கே நம்ம வேற கல்யாணம் பண்ணிட்டு போனால் கூட இதை மாதிரி இந்த வீடியோஸ்லாம் காமிச்சு இந்த இமேஜஸ்லாம் காமிச்சு நம்மளை மிரட்டுவா போலயே, பணம் கேட்பா போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைசியாக ஒரு டைம் நித்யாவுக்கு ஃபோன் பண்ணி, நான் கொஞ்சம் என்கிட்ட பணம் இருக்குது உனக்கு தரேன், ஆனால் என்ன அப்படின்னா உன் கூட ஒரே ஒரு டைம் ஒன்றா இருந்துக்கணும், நானே உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷ்குமார் வந்து ஃபோன் பண்ணி நித்யா கிட்ட பேசிட்டு நித்யாவோட வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போனப்போ இவர் போனதோட மைண்ட் செட்டே என்ன அப்படின்னா, நித்யா இனிமேல் இருந்தால் நமக்கு பிரச்சனை, நித்யா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் போயிருக்காரு. அங்கே போயிட்டு ரெண்டு பேருமே குடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணும் குடிப்பாங்களாம். ஸோ ரெண்டு பேரும் குடிச்சிருக்காங்க. குடிக்கிறப்போ அந்த பெண் குடிக்கக்கூடிய அந்த ட்ரிங்க்ஸில் வந்து இந்த சந்தோஷ்குமார் வந்து தூக்க மாத்திரையை போட்டுட்டு அந்த பிளான் போட்டார், தூக்க மாத்திரையை போட்டார். அதை குடித்த நித்யாவும் மயக்கம் போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நித்யா இவங்கிட்டேருந்து ஏமாற்றி, இந்த சந்தோஷ்குமார்ட்டேருந்து ஏமாற்றி வச்சிருந்த பணம், இன்னும் நிறைய பேர்ட்டேருந்து ஏமாற்றி வச்சிருந்த நகை எல்லாம் இருந்ததுல, ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு தலகாணியை வச்சு அழுத்தி அந்த நித்யாவை கொன்னுட்டு அந்த சந்தோஷ்குமார் வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாரு. பட் இப்போ ரீசெண்டாக நித்யா கூட இருந்துட்டு இருந்த இந்த பாலமுருகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்னடா ஃபோன் பண்ணுறோம் எடுக்கவே இல்லை, நிறைய டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோமே எடுக்கவே இல்லை அப்படின்னு நேரில் வீட்டில் போய் பார்க்குறப்போ நித்யா வந்து இறந்து கிடந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு போனதுக்கப்புறம் இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு தெரிய வந்து தான் இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது போய், இதுக்கு முன்னாடி சந்தோஷ்குமாருங்கிற ஒருத்தன் இருந்திருக்கான், ஸோ அவன் இதை மாதிரி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த கேஸ் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. இதில் என்ன அப்படின்னா, காவல்துறை தரப்புலேருந்து இந்த விஷயத்தை எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னா, இந்த பெண்ணுக்கு ரெண்டு பேர் கூட பழக்கம் இருந்திருக்கு. ஸோ இதில் இப்போ ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருந்திருக்கான், இதுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்தவன் என்கிட்ட இந்த பெண் நிறைய ஏமாத்தி பணம் நகை எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க, அதனால அந்த பெண்ணை இவன் கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது போகுது. பட் இதில் ஒரே ஒரு கேள்வியை காவல்துறை எடுத்து வச்சாங்க அப்படின்னா, இந்த dating app மூலம் தமிழ்நாட்டில் எவ்வளவு விஷயங்கள், எத்தனை பேரோட குடும்பங்கள் வீணா போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அந்த நித்யா அப்படிங்கிற பெண் வந்து ஆல்ரெடி 2 வருஷம் வந்து ஐடியில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க, திடீர்னு நான் வந்து தனியாக வீடு எடுத்து நான் வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்ததுக்கப்புறம் வேலைக்கு போகிறதே நிறுத்துறாங்க. அவன் ஐடியில் போனால் நம்ம நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் போவான். பட் இவங்க அந்த வேலையை விட்டுட்டு தனியாக வீட்டில் தங்கி 2 வருஷமாக எப்படி இந்த ஃபேமிலியை மேனேஜ் பண்ணாங்க, எப்படி அவங்க வீடு வாடகை கொடுத்தாங்க, என்ன வேலைக்கு போனாங்க, எது மூலமாக அவங்களுக்கு சம்பாத்தியம் வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காவல்துறை தேடி எடுத்தாங்க அப்படின்னா இவங்களால எத்தனை பேர் ஏமாற்றப்பட்டிருக்காங்க, இதன் மூலம் இவங்க எவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க, இவங்களுடைய அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தோண்டி எடுத்தாங்க அப்படின்னாவே இந்த dating apps வந்து என்ன வேலை செஞ்சிருக்கு, இவங்க எத்தனை பேர்ட்ட எப்படி பேசியிருக்காங்க, என்ன காசு, அந்த ஆப்புக்குள்ளே போனால் அவங்களுடைய டீட்டெயில் எல்லாமே இருக்கும். இவங்க ஃபேஸை காட்டுறதுக்கு எவ்வளோ காசு வாங்கினாங்க, ஃபேஸு கீழே காட்டுறதுக்கு எவ்வளோ காசு வாங்கினாங்க, இல்லை முழுசாக காட்டுறதுக்கு எவ்வளோ காசு வாங்கினாங்க, இல்லை நேரில் ரியல் மீட்னு சொல்கிறானுங்க அந்த ஆப்பில், இதை அந்த ரியல் மீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு வாங்கினாங்க. இது போக அந்த விர்ச்சுவல் காயின்ஸ் அப்படின்னு அதுக்குள்ள நிறைய இதுலயும் டெக்னிக்கல் டேர்ம்லாம் வச்சிருக்கானுங்க. ஸோ அதை மாதிரிலாம் வச்சு இவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பேரை இந்த ஒரு பெண் ஏமாத்திருக்காங்க, இந்த ஆப்ஸ் வந்து இதை மாதிரி தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேர் பயன்படுத்துறாங்க, எவ்வளவு இளைஞர்கள், எவ்வளவு பெண்கள் வந்து, எவ்வளவு குடும்பங்கள் வந்து இதனால அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒட்டு மொத்தத்தையும் தமிழ்நாட்டு காவல்துறை நினைச்சா, சைபர் கிரைம் நினைச்சா, திமுக அரசு நினைச்சா கண்டுபிடிக்கலாம். பட் இவங்க அதை கண்டுபிடிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வழக்கு கிடையாது, இதை மாதிரி நிறைய வழக்கு இந்த ஆப் மூலமா பாதிக்கப்படக்கூடிய பெண்கள், உயிரிழக்கக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடக்குது தான். பட் நமக்கு வெளியில எப்படி நியூஸ் வருது அப்படின்னா இது மாதிரி ஒரு இதை வந்து நம்ம இப்போ இவ்வளோ டீட்டெயிலாக சொல்றதுனால இந்த வழக்கில் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, இதை காவல்துறை மறைக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். பட் பொதுவாக இந்த நியூஸை பார்க்குறோம் அப்படின்னா ஏதோ கள்ளக்காதல் பிரச்சனை, ஏதோ ரெண்டு பேரை லவ் பண்ணதுனால வந்த பிரச்சனை அப்படின்னு கடந்து போயிடுவோம். இதே மாதிரி தான் பல வழக்குகளை நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். பட் அதுக்கு பின்னாடி இந்த dating ஆப்ஸோட வேலை அப்படிங்கிறது இருக்கு. இந்த மாமா வேலை பார்க்கக்கூடிய இந்த ஆப்ஸ் இருக்கு. அந்த ஆப்ஸ் கிட்ட காசு வாங்கிக்கிட்டு நம்மளை ஏமாற்றக்கூடிய கவர்மெண்ட்டும் இருக்கு. இப்போ வந்து ஒரு ரூம் இருந்தால் போதும், ஒரு சிஸ்டம் இருந்தால் போதும், ஒரு லேப்டாப் இருந்தால் போதும், இல்லை ஒரு மொபைல் இருந்தால் போதும், நம்ம சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டை பெண்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக இந்த dating apps வந்து கொண்டுட்டு வந்து அவங்கள இதுக்கு அடிமையாக்குது. அதே மாதிரி பசங்களையும் அதை பார்த்தோமே அது நல்லா இருந்துச்சு, இதை பார்த்தோமே இது நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள இந்த dating apps வந்து பசங்களையும் கொண்டு போகுது. பசங்க இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் அதில் கட்டிட்டு அதில் செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் காசு இல்லாமல் திருட போகிறதும் இல்லை ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகுறதும் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு மோசமான ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்குங்க. நீங்க இத மாதிரி விஷயங்கள் நடக்குது இல்ல, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன் இந்த கவர்மெண்ட் வந்து இவ்வளவு கேவலமா நடந்துக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.